சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் welcome back to Gobi Amma channel.
சாமி, இன்னைக்கு நம்மளுக்கு இன்னைக்கு என்ன நாள் உனக்கு தெரியுமா?
ஆ இன்னைக்கு என்ன?
இன்னைக்கு நம்ம சேனல் ஆரம்பித்து மூணு வருஷம் முடிஞ்சு இப்போ நாலாவது வருஷம் ஆரம்பிக்குது.
ஓ, தேர்டு ஆனிவர்சரி.
ஆ ம்.
Gobi Amma சேனலோட தேர்டு ஆனிவர்சரி. மூணு வருஷம் ஓடிடுச்சு. எப்படி ஓடுச்சுன்னே தெரியல. ஏன் அம்மா சொல்லிதான் இப்போ தெரியுது. ஓகே, சந்தோஷம். என்ன
சரி, நான் கேக்கு வெட்டி கொண்டாடலான்னு நினச்சேன்.
ஆ
சரி, உன்னால தான் பைக் ஓட்ட முடியலையே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி இப்போ ஏதாவது கை வலி ஏதாவது குறைஞ்சிருக்கா?
இல்லை, கை வேலை எப்படியே தான் இருக்குது. நான் அதனால தான் வந்து நேற்று யாருக்குமே கமெண்ட்டுக்கு ரிப்ளைவும் பண்ண முடியல.
ம்
ஏன்னா மவுஸில் வச்சு இதெல்லாம் ப டைப் பண்ணலாம் முடியல, வலி இருந்துட்டு இருக்குது.
அம்
இனிமேல் வலி இருந்துட்டு இருக்கு. அப்படியே ஸ்ப்ரே பண்ணி பண்ணி ரெடி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ முக்கியமாக அந்த மூணு வருஷமுமே தொடர்ந்து இல்லை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
நீ என்ன கற்றுக்கிட்ட? அது ஆமாம்.
பல பேர் ஸ்டார்டிங்கில் வந்தாங்க, அப்புறம் அப்படியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னுமே ஸ்டார்டிங்லேருந்து இன்ன வரைக்குமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. ஸோ மொத்தமாக எல்லாருக்குமே நன்றி. எங்களை வெறுக்கிறவங்களுக்கும் நன்றி. ஆனால் மனசாட்சியோடு சொல்கிறேன், உங்களை வெறுக்கிற நீங்கள் வெறுத்து பார்க்குற அளவுக்குலாம் நாங்கள் எந்த மோசமான வீடியோவும் போடலைங்க. இன்னொன்று, நீங்கள் என்னவோ நினச்சிங்க, நீங்கள் பொய், இது ஃபேக்கு கண்டென்ட்டு, வீடியோக்காக பண்ணுறேன் அப்படின்னா, வீடியோக்காக பண்ணோம்னா நான் என்ன வேணால் பண்ணலாம். ஜஸ்ட்டு யோசிங்க, உங்களுக்குன்னு ஒரு மூளைன்னு இருந்தால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். என் ரியல் லைஃப்பில் என் லைஃப்பில் என்ன நடந்துட்டு இருக்கு, ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குதோ அதைத்தான் நான் வீடியோ பண்ணுறேன். நான் ப்ரூஃப் பண்ணுறது ரொம்ப சிம்பிளுங்க. வாங்க, அட்ரஸ் தரேன் வாங்க. இப்போ பைக்கிலேருந்து கீழே விழுந்துட்டுனா எங்கே விழுந்தேன், அந்த பெட்ரோல் பங்க்கில் எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. வாங்க கூட்டு போய் காட்டுறேன், உண்மையாலுமே விழுந்தாங்களா என்ன ஆச்சு. சரி, இது கை வலி பொய்யா அப்படின்னா வாங்க ஹாஸ்பிட்டலே கூப்பிட்டு போகிறேன். டாக்டர் போய் சொல்ல மாட்டாங்க, வாங்க அதையும் போய் காட்டுறேன். நீங்கள் என்னென்னலாம் நீங்கள் பொய்ன்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையுமே என்னால் ப்ரூஃப் சிம்பிளாக பண்ண முடியும். பட் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும், இது நான் ஏன் அப்படி பொய்யான கண்டென்ட் போடுறதுன்னா அதுக்கு நிறைய சேனல் இருக்குது, போய் பாருங்கள். ஃபேக் கண்டென்ட் பண்ணுறதுக்கெல்லாம் நான் இன்னி வரைக்குமே சேனல் பிகினிங் முதல் வருஷத்துலேருந்து இன்ன வரைக்கும் ஃபேமிலிக்குள்ளே என்ன நடந்துச்சோ அதை மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கோம். தெரியாமல் ஏதாவது பேசுறது, அதாவது என்ன நடந்துச்சு சும்மா உங்கள் இமேஜினேஷனில் இதனால தான் அதெல்லாம் அப்படி போயிட்டாங்க, இவங்க இப்படி போயிட்டாங்கன்னா, எனக்கு இது எல்லாமே உடச்சி பேசுறது ரொம்ப நேரம் ஆகாது. என்னென்ன எங்கள் ஃபேமிலிக்குள்ள நடந்துச்சுன்னு இன்னும் பல விஷயமெல்லாம் நீங்கள் கற்பனையாக நினச்சிட்டு இருக்கீங்க பாருங்களா. இல்லை எவனாவது ட்ரோல் பண்ணியிருப்பான், அவன் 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 சேனலில் வியூஸ் போகிறதுக்கு ஏதாவது பொய் பேசியிருப்பான். எனக்கு அதெல்லாம் உடச்சி பேசுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. பட் அது வேண்டாம்.
அது நடந்துருச்சு, பரவாயில்ல, நாங்கள் கெட்டவனா இருக்கணும் கெட்டவனாகவே இருந்துட்டு போகிறோம் அப்படிங்கிறக்காக தான் நான் வந்து மறைச்சி சிம்பிளாக ஒரு இதோட உங் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னா, அப்பா இப்போ எங்கள் கூட இல்லை வெளியே போயிருக்காரு அப்படின்னா நான் அவ்வளோதான் சொல்கிறேன். உடனே நீ வந்து என்னென்னமோ சொல்கிறீங்க, அது எனக்கு வந்து என்ன விஷயம்னு ரொம்ப தெளிவாக சொல்ல முடியும், தெளிவாக ப்ரூஃப் பண்ணவும் முடியும். பக்கத்து வீட்டுக்காரர் முதற்கொண்டு நீ கேட்டாவே தெரிஞ்சிடும். ஸோ அதெல்லாம் எனக்கு வேண்டான்னு விட்டேன். பட் இருந்தாலுமே நல்ல இன்ன வரைக்குமே எங்களை முழுமையாக நம்பி இவங்க கரெக்டாக தான் ப- பேசுகிறாங்க, கரெக்டான எந்த வீடியோ போட்டாலும் அதில் ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்கன்ட்டு இன்னி வரைக்குமே தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றி.
ஆமாம் சார், எங்களை எங்களுக்கு இந்த மூணு வருஷமாக ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னையே பார்த்து அம்மா நீங்கள் நல்லா செய்கிறீங்க அப்படிங்கிறேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் பெரிய பெரிய நன்றி சாமி. மகராசா நல்லா இருங்கப்பா.
ஆமாம்.
சரி சாமி, இந்த மூணு வருஷம் நம்ம வீடியோ போட்டோம், இதுலேருந்து நீ என்ன கற்றுக்கிட்ட?
ஆ ஆமாம். என்ன கற்றுக்கிட்டேன்னா, ஒரு ஒன்றரை வருஷம் வந்து கிறுக்கனாட்டு இருந்தேன். உண்மைதான். அதாவது எல்லாரையும் நம்பிட்டு வீடியோ நான் பாட்டுக்கு ஜாலியாக ஃபன்னாக பண்ணிட்டு அதே தான் இப்போ சொல்கிற மாதிரி என் வீட்டில் என்ன நடக்குதோ ஜாலியாக பேசிட்டு, நீங்க நினைக்கிற மாதிரி வீடியோவுக்கு தான் நான் வந்து அம்மாவை கிண்டல் பண்ணுறேன், அம்மா என்னை கிண்டல் பண்ணுறாங்க, இல்லை அம்மா என்னை நான் ஏதாவது கிண்டல் பண்ணால் அவங்க வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து ஃபேக் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க.
ஆமாம்
ரியல் லைஃப்பில் இப்படி தான். ஏன்னா நாங்கள் வெளியே போகும்போது பல பேர் இதை கேட்டாங்க, இப்போ உண்மையாலுமே நீங்கள் இப்படி தானா அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படி நான் இருந்தேன். இதில் வந்து பல பேர் அண்ணா அம்மான்னு சொல்லிட்டு பல பேர் நான் வரும்போது இந்த ஒன்றரை வருஷத்துக்கு மேலே வந்து நான் ரொம்ப ஓகே இப்படி தான் எல்லாருமே அவங்கள நம்மளை ஃபேமிலியாக நினைக்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு ஃபேமிலியை பெரிய சப்போர்ட்ல யாரும் இல்லை. எங்கள் வீட்டில் மொத்தமே இப்போ ரெண்டு பேர் தான் இருக்கிறோம்.
ஆமாம்.
ஸோ யாருமே இல்லை. இவங்க டாமி அது வேற.
ஏ டாமி விட்டுட்டேன்.
ஸோ இவங்க தான் ஃபேமிலி. இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நம்ம வியூ வீடியோ போயிட்டு அண்ணான்னு கூப்பிட்றாங்க, இவங்கெல்லாம் தான் நம்ம ஃபேமிலி அப்படின்னு நினச்சி நானும் ஒன்றரை வருஷம் கேனை நாட்டை ஆ ஓகே எல்லாரும் அண்ணா அண்ணா அம்மாங்கிறாங்க அப்படின்ட்டு நானும் தங்கச்சி அப்படின்ட்டு எல்லாம் பேசிட்டு இருந்தேன். ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் தான் புரிய ஆரம்பிச்சது, இல்லை நம்ம என்னைக்கு வளர்ந்துட்டு இருக்கிறோமோ அப்பதான் நம்மளை எல்லாரும் மதிக்கிறாங்க. எப்ப நம்மளோட வியூஸ் டவுன் ஆகி நம்ம கீழே வரமோ அப்ப வந்து யாருன்னே தெரியாத மாதிரி பிஹேவ் பண்றாங்க. அப்ப புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நாங்கள் நிறைய பேர் வீட்டுக்கே போயிருக்கிறோம், நிறைய பேருக்கு எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்லாம் பண்ணியிருக்கிறோம். இப்போ அவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. அப்புறம் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது மக்கள் யாரு, ஒரு ஒரு சில ம ஒரு செட் ஆஃப் மக்கள் எப்படி இருக்காங்க. நம்ம வளர்ந்தா நம்ம கூட இருக்காங்க, நம்ம கீழே இறங்கிட்டா திருப்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்குது. அப்புறம் ஒரு செட் ஆஃப் மக்கள் அவங்க மைண்டு ஃபுல்லாக வெஞ்சன்ஸ் வெஞ்சன்ஸ் வைக்கிற அளவுக்கு நம்ம ஒன்றுமே பண்ணல, பட் அவங்க மைண்டு ஃபுல்லாக அடுத்தவனை என்ன பேசலாம் அப்படிங்கிற இந்த இப்போ இருக்கிற மக்களோட நிலைமை என்னங்கிற அதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நிறைய கற்றுக்கிட்டாங்க இந்த ஒன்றரை வருஷம். அதாவது பணம் இல்லாமல் லைஃப் எப்படிங்கிறது அது நான் சின்ன வயசுலேருந்தே கற்றுருக்கோம். பட் இருந்தாலும் இந்த ஒன்றரை வருஷத்துல இந்த இப்போ இருக்கிற மக்கள் எந்த அளவுக்கு அடுத்தவன் மண்டையை கழுவி மாற்ற முடியுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா காமெடின்னா அடுத்தவங்களை வந்து சிரிக்க வைக்கிறது காமெடின்னு நான் நினச்சி இப்போ இத்தனை வருஷம் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். அந்த காமெடி நீ எப்படி வேணா பண்ணலாம், அசிங்கமாக பேசி காமெடி பண்ணலாம், கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணாலும் அது காமெடி தான், எப்படி மோசமாக நடந்துக்கிட்டாலும் காமெடி தான்னு ம ஒரு மக்களை வந்து மண்டையை கழுவ முடியும். மண்டையை கழுவி மக்களும் அதுதான் காமெடின்னு நினைக்க முடியும். ஒரு கண்டென்ட் வந்து உண்மையாக போடுறத வந்து பொய்ன்னு மக்களை புரிய வைக்க முடியுது. பொய்யா இருக்கிற சொல்கிறவங்கள உண்மைன்னு நம்ப முடியுது. அப்படிங்கிற பல விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் லைஃப் லெசன் தாங்க. லைஃபுங்கிறது வாழ்க்கைங்க கற்றுக்கிட்டே இருக்கிறோம், இன்னும் கற்றுக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு நாளும் எனக்கு வந்து வாழ்க்கையிலங்கிறது ஒரு பாடம் தான், கற்றுக்கிட்டே இருக்கிறேன். அது சின்ன பசங்கள்லேருந்து கற்றுருக்கிறேன், வயசானவங்கிட்ட இருந்து கற்றுருக்கிறேன், டாமி குட்டியிலேருந்து கற்றுருக்கிறேன், இந்த பின்னாடி இருக்கிற பாருங்க கோழிகிட்ட இருந்தும் கற்றுக்கிட்டு இருக்கிறேன்.
இந்த கோழி
ஒவ்வொரு விஷயம் நான் ஒவ்வொன்றும் கற்றுக்கிட்டு தான் இருக்கிறேன். எத்தனை வருஷம் கற்றுக்குவேன்னு தெரில,
வாழ்க்கைங்கிறது ஒரு பாடம் தானே, கற்றுக்கிட்டே இருக்க வேண்டியது.
இதை கற்றுக்கிட்டே இருக்கிறேன். நிறைய ஏமாற்றங்கள், நிறைய ஏமாற்றங்கள் இத்தனை வருஷமா கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு திருந்திட்டு இருக்குங்க. சரி ஓகே, வேற என்ன?
ம். நிறைய ஏமாற்றங்கள், கொஞ்சம் சந்தோஷம், அவ்வளோதான்.
கொஞ்சம் அது ஏதாவது எப்பாவது டக்குன்னு ஒரு இது வரும், வந்தன ஓடிடும், அந்த மாதிரி தான் இருக்குது.
அப்பப்போ.
சரி ஓகே, மூணு வருஷம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போனானா இல்லை, ஒரு ஒன்றரை வருஷம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போனோம்.
ஆ.
அதுக்கப்புறம் சக்ஸஸ் பண்ண முடியல, மக்களை வந்து திருப்திப்படுத்த எங்களால் முடியல. அதை புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா மக்கள் திருப்திப்படுத்தணும் அப்படின்னா, அவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்னா எப்படி வேணால் கண்டபடி வீடியோ போட முடியும். எங்களால் அது போட முடியாது. அப்படி போடுறதுக்கு எங்களுக்கு இஷ்டம் இல்லை. பார்க்குறவங்க பார்க்கட்டும், உண்மை எதுன்னு புரிஞ்சு பார்க்குறவங்க பார்க்கட்டும் அப்படிங்கிற மனநிலையில தான் நாங்கள் எப்போவுமே இருக்கிறோம்.
ம்.
இன்னை வரைக்குமே அப்படி தான் இருக்கும், இனிமேல் அப்படி தான் இருப்போம். இதுக்காக நாங்கள் வந்து கண்டென்ட்லாம் மாற்றி எல்லாம் பண்ண முடியாது. முடிஞ்சதை பண்ணுறோம், ரசித்து பார்க்குறவங்க பாருங்கள், பார்க்காதவங்க நான் எதுவும் சொல்ல முடியாது. சரி ஓகேங்க, திருப்பி சொல்கிறேன், எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நீங்கள் டக்குன்னு போயிடாதீங்க.
ஆமா.
ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி நடு நடுவில் திடீர்னு வீடியோ வந்து யூடியூப் கொண்டு போய் சேர்க்கும் போது பார்த்துட்டு வந்து பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் அவங்க மறுபடியும் மறந்துடுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்களாவது தொடர்ந்து என்றைக்கும் பாருங்கள். நாங்கள் என்றைக்கும் உண்மையாக இருக்கிறோம், பொய்யா இருக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. நீங்கள் எத்தனை பேர் வந்து பேட் கமெண்ட்டில் பொய் பொய்ன்னு நீங்கள் கதறிட்டு இருந்தாலும் உண்மை எதுங்கிறது மேலே பார்த்துட்டு இருக்கிற ஆண்டவனுக்கு தெரியும். நான் உண்மையாக இருக்கேன், மனசாட்சிப்படி உண்மையாக இருக்கிறேன். நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. பொய் சொல்லி தான் வீடியோ போடணும்னு நினச்சேன்னா என்னால் எத்தனை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வேணால் ஈஸியாக என்னால் கெயின் பண்ண முடியும். பொய் பொய்யா வீடியோ போட்டு நீ என்ன வேணால் பேசிக்கோன்னு பண்ண முடியும். அப்படி நான் பண்ண தேவையும் இல்லை. ஓகே, ரொம்ப நன்றி எல்லாருக்கும். சரி ஓகே, ஹாப்பியாக இந்த நாளை கொண்டாடுங்க. நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.